அப்ப காலையில இருந்தே நிறைய பேர் மேடையில பேசினாங்க. ஆனா உங்களுடைய பேச்சை வந்து விஜய் சார் ரொம்ப ரசிச்சு கேட்டாரு. ஒரு கவிதைத்தனமா, ஒரு கவித்துவமா இருந்தது. உங்களோட பேர் என்ன, எங்க இருந்து வரீங்க?
என் பேரு விதர்ஷனா. நான் தேனி மாவட்டம் கம்பம் பகுதியிலிருந்து வர்றேன். இந்த கவிதையை சொல்லணும் அப்படின்னு எனக்கு ரிசல்ட் வந்த பிறந்து நிறைய பேர் சொன்னாங்க, இந்த மாதிரி விஜய் சார் கூப்பிட்டு பரிசு தருவாரு அப்படின்னு. அப்போ கண்டிப்பா அவர் மனசை கவர்ற மாதிரி எப்படியாவது பேசணும்னு நினைச்சேன். அதுக்காக வந்து என்னோட ரிலேட்டிவ் மாமா கிட்ட வந்து நான் ஹெல்ப் கேட்டிருந்தேன். அவர் எனக்காக இந்த கவிதையை ஒரு நாள் முழுக்க யோசிச்சு அனுப்பிச்சிருந்தாரு. அதை நேத்து தான் அவர் எனக்கு அனுப்பிச்சிருந்தாரு. நேத்து நான் மனப்பாடம் பண்ணிட்டு இன்னும் நிறைய சொல்லணும்னு நினைச்சேன். இருந்தாலும் டைம் இல்லைன்னு சொல்லி தான் சொல்லி உள்ள அனுப்பிச்சு விட்டாங்க. இருந்தாலும் இதை கண்டிப்பா சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லி தளபதிக்குரிய வார்த்தைகளை மட்டும் சொல்லிட்டு வந்தேன்.
சரி, அதாவது நிறைய நேரம் இல்ல, அடுத்தடுத்து எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிற அவசரத்துல இருக்கும்போது விஜய் சார் கிட்ட நீங்க பர்மிஷன் கேட்டீங்க. அவர் என்ன சொன்னார் ஒத்துக்கிட்டு?
அம்மா வந்து காவல்துறையில இருக்காங்க. அம்மா வந்து அவர்கிட்ட அதை சொல்லிட்டு திரும்பி நீங்க சிஎம் ஆகும்போது ரெண்டு வருஷம் கழிச்சு நான் உங்களுக்கு சிஎம் பந்தோபஸ்து பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொன்னாங்க. அப்போ வந்து பாப்பா வந்து உங்ககிட்ட பேசணும்னு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்கு, கொஞ்சம் பெர்மிஷன் தாங்கன்னு சொன்னதுக்கு அப்படியா மைக் வேணுமான்னு கேட்டாங்க. அம்மான்னு சொல்லி வாங்கி கொடுத்தாங்க. பேசி முடிச்சதுக்கு அப்புறம் எப்படிம்மா இவ்வளோ அழகா பேசுறீங்க அப்படின்னு கேட்டாங்க. உங்களை பார்த்ததும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அண்ணா அப்படின்னு சொன்னேன். சிரிச்சுட்டு நன்றி சொல்லிட்டு வெளி வழி அனுப்புனாங்க.
ஸ்டேஜ்ல நீங்க சொன்னீங்கல்ல, அவர் முன்னாடி ஒரு கம்பீரமா அந்த கவிதையை இப்ப கொஞ்சம் சொல்லுங்க சத்தமா.
வி என்றால் வியப்பு. பெயரின் துவக்க எழுத்து எனில் அதுவே சிறப்பு. நானே விதர்ஷனா, நீயோ விஜய் அண்ணா. நீ நடிக்காத பாத்திரமும் இல்லை, உன்னை அறியாத கோத்திரமும் இல்லை. ஏனெனில் நீ சாஸ்திரம் அறிந்தவன், நடிப்பின் சூத்திரம் தெரிந்தவன். இளைய தளபதியாய் திரையுலகில் நுழைந்தாய், இன்று வெற்றி கழகத்தின் தலைவராய் அனைவர் மனதிலும் பதிந்தாய். எனது கோரிக்கை இன்று உனது பிறந்த நாளை கல்வி அபிவிருத்தி நாளாக கொண்டாட வேண்டும் என்று. தேர்ந்த படங்களில் மட்டுமே நீ நடித்தாய், அதனாலே நீ முதலிடத்தை பிடித்தாய். நீ இருப்பதோ நீலாங்கரை, இனி அரசியலில் இருக்காது ஓர்கரை. இந்த இடத்திற்கு வர நான் பிடித்து எழுதியது பேனா, நீ என்னை அழைக்காமல் போனா உன்னை நான் விடுவேனா? இன்னும் ஈராண்டில் வருகிறது இருபத்தி ஆறாம் ஆண்டு, அப்போதும் நான் வருவேன் மாணவ மாணவிகளில் முதல்வியாக. நீ எனக்கு பரிசளிப்பாய் மாநிலத்தின் முதல்வராக. இத்துடன் எனது கவிதையை மூடி இருபத்தி ஆறாம் ஆண்டிலும் வருவேன் பரிசு வாங்க உன்னை ஓடி, உன்னை தேடி, உன்னை நாடி, நீ என்றும் மாணவ மாணவியர்களின் உயிர் நாடி. கம்பன் வீட்டு திண்ணையும் கவிப்பாடும், கம்பம் கண்டெடுத்த பெண்ணும் கவிப்பாடும் என கவிப்பாடி தேனியிலிருந்து புறப்பட்டு வந்த தென்றலாய், கம்பம் கண்டெடுத்த கவிப்பெண்ணாய், எனது உரையை முடிக்கிறேன். எனது இருக்கை மூடி. நன்றி, வணக்கம்.
அதாவது நீ இருப்பதோ நீலாங்கரை, அரசியலில் இனி இருக்காது ஓர் கரை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அக்கறையோடு அண்ணனுக்கு இந்த கவிதையை சொல்லியிருக்கீங்க. அவருடைய வாழ்த்தையும் வாங்கியிருக்கீங்க. இன்னும் இரண்டு ஆண்டுகளில் மறுபடியும் நீங்க ஒரு விருதுக்கு தயாராகணும். வாழ்த்துக்கள்மா.
Thank you so much.